அஸ்ஸலாமு அலைக்கும். வார்த்தைகளால் கொன்றுவிட்டு பிறகு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறைய போவது இல்லை. பேசிய வார்த்தைகள் மனதில் அழியப் போவது இல்லை. ஜென்மத்துக்கும் மறக்கவே முடியாத ஒரு முகமும் முழிக்கவே கூடாதுன்னு நினைக்கிற ஒரு முகமும் எல்லோர் வாழ்க்கையிலும் கண்டிப்பாக இருக்கும். ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு நாள் சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டதாம், உன்னை விட நான் வலிமையானவனாக இருக்கிறேன். ஆனாலும் ஒரு பூட்டை திறக்க நான் மிகவும் சிரமப்படுகிறேன். ஆனால் நீ சீக்கிரம் திறந்து விடுகிறாயே, அதெப்படி? அதற்கு சாவி சொன்னதாம், நீ என்னை விட பலசாலிதான், அதை நானும் ஒப்புக்கொள்கிறேன். பூட்டை திறக்க நீ அதன் தலையில் அடிக்கிறாய், ஆனால் நான் பூட்டின் இதயத்தை தொடுகிறேன் என்றதாம். இந்த உலகில் அன்பை விட பெரியது எதுவும் இல்லை. அன்பாக பழகுவதை மறந்து அளவாக பழகுவதற்கு கற்றுத்தருகிறது சில அனுபவங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.